رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن جابر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا ترسلوا مواشيكم وصبيانكم إذا غابت الشمس حتى تذهب رحمة العشاء، فإن الشياطين تنبعث إذا غابت الشمس حتى تذهب رحمة العشاء. رواه مسلم أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயம் இந்த உலகத்திலே வாழுகிற நேரத்தில் ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்தும் எல்லா நிலைகளிலும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதற்கான பல்வேறு யுக்திகளை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தன்னுடைய நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார்கள். சாதாரணமாகவே சில பழக்க வழக்கங்கள் நம்முடைய குடும்பங்களிலே நம்முடைய மூதாதையர்கள், குடும்ப பெரியவர்கள் குழந்தைகளுக்கும் வளரும் தலைமுறையினருக்கும் சொல்லக்கூடிய சில பழக்க வழக்கங்கள் இருந்து வருகிறது. ஆனால் காலப்போக்கிலே அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் மூட நம்பிக்கைகள் என்றும் சடங்கு சம்பிரதாயங்கள் என்றும் ஒதுக்கப்பட்டு இளைய தலைமுறையினரால் அது புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் ஹதீஸ் நூற்களிலே தேடி பார்க்கிற போது முன்காலத்திலே இருந்த சில பழக்க வழக்கங்கள் ஹதீஸினுடைய அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொன்மொழியினுடைய அடிப்படையிலே தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை ஹதீஸ் நூற்களிலே காண கிடைக்கிற போது மெய் சிலிர்த்து போகிறது. சாதாரணமாக முன்காலங்களிலே சொல்லுவார்கள், மக்ரிபுடைய நேரம் வந்துவிட்டால் குழந்தைகளை வெளியிலே கொண்டு செல்லாதீர்கள், மக்ரிபுக்கு முன்னரே எங்கு போனாலும் வீட்டிற்கு திரும்பி வந்துவிடுங்கள், கற்களுடைய நேரத்திலே சூரியன் மறைகிற நேரத்திலே யாரும் எங்கும் இருக்க வேண்டாம் என்றெல்லாம் வீட்டு பெரியவர்கள் குழந்தைகளுக்கும் மற்றவர்களுக்கும் எச்சரிக்கை செய்கிற பழக்கம் இருந்தது.
ஆனால் அந்த பெரியவர்களுக்கு கூட ஏன் இப்படி சொல்கிறோம், எதற்காக இப்படி நாம் பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்றே தெரியாமல் வாழையடி வாழையாக சொல்லி சொல்லி வந்து நடைமுறையில இருந்த அந்த பழக்கங்கள் இப்போது எதை சொன்னாலும் எங்கே இருக்கிறது, எதிலே இருக்கிறது என்ற ஆதாரங்களை தேடுகிற விழிப்புணர்வு வந்துவிட்ட காரணத்தினால் இவைகளெல்லாம் மறக்கடிக்கப்பட்டு முஸ்லிம் சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்டு புறந்தள்ளப்பட்டு விட்டது. ஷரியத் என்று மாத்திரமல்ல, பொதுவாகவே கடந்த காலங்களுக்கும் தற்போதுள்ள விஞ்ஞான வளர்ச்சியுள்ள இந்த காலத்துக்கு மத்தியிலே நிறைய வேறுபாடு இருக்கிறது. மனிதர்களை பொறுத்தளவுக்கு எதை சொன்னாலும் காரணங்கள் கேட்கிற ஒரு சூழல் இருக்கத்தான் செய்கிறது. அது ஷரியத்தில் மட்டுமல்ல, நாம் சந்திக்கிற எல்லா துறைகளிலும் இருக்கிறது. முந்தைய காலங்களிலே ஒரு மனிதர் உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவரிடத்திலே சென்றால் அவர் அதற்கு தகுந்த மாத்திரைகளை கொடுப்பார், மருந்துகளை கொடுப்பார். இதை சாப்பிட்டு வாருங்கள் சரியாகும் என்று சொல்லி அனுப்பிவிடுவார். நோயாளியாக சென்றவன் அதை அப்படியே நம்பி வாங்கி வந்து சாப்பிட்டு தன்னுடைய நோயை போக்கிக் கொள்வான். ஆனால் இது முந்தைய காலம். இப்போது ஒரு மனிதன் மருத்துவரிடத்திலே சென்றால் எனக்கு என்ன நோய் வந்திருக்கிறது என்பதை தெளிவாக கேட்டறிகிறான். எத்தனை நாட்கள் அந்த நோய் இருக்கும் என்று அவன் தெரிந்து கொள்ள முற்படுகிறான். அந்த நோய் வராமல் இருப்பதற்கு நான் என்ன நடவடிக்கைகள் செய்ய வேண்டும் என்று விளக்கம் கேட்கிறான். தான் சாப்பிடக்கூடிய மருந்துகளிலே என்ன கலவைகள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறான். இந்த நோய்க்கு மருந்து எத்தனை மருத்துவங்களிலே இருக்கிறது, அலோபதியில் இருக்கிறதா, ஹோமியோபதியில் இருக்கிறதா, யூனானியில் இருக்கிறதா, ஆயுர்வேதத்தில் இருக்கிறதா என்றெல்லாம் அவன் அலசுகிறான். ஆக மொத்தத்திலே நாம் சார்ந்திருக்கிற எல்லா துறைகளிலும் விழிப்புணர்வு என்பது, தேடல் என்பது பரவலாக வந்துவிட்டது என்பது உண்மைதான். அதே போன்றுதான் ஷரியத்திலும் ஒரு விஷயம் சொல்லப்படுகிற போது இளைய தலைமுறையினர்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அதற்கான ஆதாரங்களை கேட்கிறார்கள். நாம் செய்யக்கூடிய செயல் நம்ப தகுந்த நபி வழியா என்று ஆய்வு செய்ய வேண்டும் என்று முற்படுகிறார்கள். அவர்களை குறை சொல்வதிலே எந்த காரணமும் இல்லை. நம்முடைய வீட்டு பெரியவர்கள் முன்காலங்களிலே மக்ரிபுடைய நேரங்களில் வெளியே செல்லக்கூடாது என்று பொத்தாம் பொதுவாக சொல்லி வைத்த அந்த விஷயங்கள், காரணமே இல்லாமல் பின்பற்றப்பட்டு கொண்டு வந்திருந்த அந்த விஷயம் ஹதீஸிலே தெளிவாக பதிவாகி இருக்கிறது. ஷைத்தானுக்கென்று உணவு இருப்பதை போல, ஷைத்தானுக்கென்று ஓசை இருப்பதை போல, ஷைத்தான் தங்குவதற்கென்று இடம் இருப்பதை போல, ஷைத்தான்கள் நடமாட்டத்திற்கென்று ஒரு நேரத்தை ரப்புல் ஆலமீன் ஒதுக்கி வைத்திருக்கிறார். சஹீஹுல் முஸ்லிம் என்ற நபிமொழி கிரந்தத்திலே ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி பதிவாகி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா துர்சிலு மவாஷீக்கும் வசிபியானக்கும் இதா காபத்தி ஷம்சு. உங்களுடைய கால்நடைகளையும் உங்களுடைய குழந்தைகளையும் சூரியன் மறைகிற நேரத்திலே நீங்கள் எங்கும் வெளியிலே அனுப்ப வேண்டாம். ஹத்தா தத்ஹப ஃபஹ்மத்துல் இஷாஇ. சூரியன் மறைந்து கொஞ்ச நேரம் சென்று செல்லுகிற வரை அவர்களை எங்கேயும் வெளியே அனுப்ப வேண்டாம் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஃபஹ்மத் என்று சொன்னால் அரபியிலே சிறிது நேரம் என்று விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. சூரியன் மறைகிற அந்த நேரத்திலே இருந்து இஷாவுடைய நேரம் வரை சுமார் ஒரு அரை மணி நேரம், இந்த நேரத்திற்கு தான் ஃபஹ்மத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவரை உங்களுடைய குழந்தைகளையோ உங்களுடைய கால்நடைகளையோ அவர்கள் அவைகள் இருக்கக்கூடிய அந்த இருப்பிடத்திலே இருந்து எங்கேயும் வெளியே அனுப்ப வேண்டாம் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஏன் அனுப்ப வேண்டாம் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், அந்த நபிமொழியினுடைய தொடரிலே வருகிறது, ஃபைன்ன ஷயாத்தீன தன்பஇது இதா காபத்தி ஷம்சு ஹத்தா தத்ஹப ஃபஹ்மத்துல் இஷாஇ. அந்த நேரத்திலே தான் ஷைத்தான்கள் தெருக்களிலே எல்லா இடங்களிலும் பரவி அலைந்து பிரிந்து கொண்டிருக்கிறார்கள். தன்பழைப்பு என்று சொன்னால் தெருக்களிலே இங்கும் அங்குமாக ஷைத்தான்கள் அலைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு பொருள். சூரியன் மறைகிற அந்த நேரத்திலே ஷைத்தான்களுடைய நடமாட்டங்கள் தெருக்களிலே, நான்கு தெருக்கள் சந்திக்கிற இடங்களிலே, மூன்று தெருக்கள் சந்திக்கிற இடங்களிலே, அதே போன்று ஷைத்தான்கள் தங்களுடைய இருப்பிடங்களை இருந்து வெளியிலே வந்து வீதிகளிலே உலா வருகிற அது நேரம். எனவே உங்களுடைய குழந்தைகளையோ உங்களுடைய கால்நடைகளையோ நீங்கள் அனுப்ப வேண்டாம். ஹத்தா தத்ஹப ஃபஹ்மத்துல் இஷாஇ, இஷாவுடைய நேரம் நெருங்குகிற வரை கொஞ்ச நேரத்திற்கு அவர்களை வெளியிலே அனுப்பாமல் வைத்துக் கொள்ளுங்கள் என்று பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்த இந்த நபிமொழி சஹீஹுல் முஸ்லிம் என்ற நபிமொழி கிரந்தத்திலே பதிவாகி இருக்கிறது.
பெரியவர்களை பொறுத்தளவுக்கு, விவரம் தெரிந்தவர்களை பொறுத்தளவுக்கு அது போன்ற நேரங்களிலே அவர்கள் வெளியிலே நடக்கிற போது ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடுவதற்காக ஹதீஸிலே வந்திருக்கக்கூடிய துஆக்களை ஓதிக்கொள்கிற, அவைகளை தன்னுடைய நாவிலே அசை போட்டுக் கொள்கிற ஒரு வழக்கத்தை உருவாக்கிக் கொள்ளலாம். ஆனால் குழந்தைகளாக இருக்கிற போது அவர்களால் என்ன செய்ய முடியும்? இன்னும் பேச்சே வந்திருக்காது. அது போன்ற கை குழந்தைகளை, பால்குடி குழந்தைகளை நாம் அந்த மக்ரிபுடைய நேரங்களிலே வெளியிலே எடுத்து செல்கிற போது ஷைத்தானுடைய தீண்டுதல்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள். இது போன்ற ஏராளமான நபிமொழிகள் சஹீஹுல் புகாரியிலே பதிவாகி இருக்கிறது, சஹீஹுல் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. இதையெல்லாம் ஹதீஸில் வந்திருக்கிறது, நபிமொழியில் வந்திருக்கிறது என்று சொல்ல தெரிந்தோ தெரியாமலோ அந்த காலத்திலே நம்முடைய வீட்டு பெரியவர்கள், குடும்பத்திலே பெரியவர்களாக இருப்பவர்கள் இது போன்ற பழக்கங்களை நடைமுறையிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயம் எந்த நேரத்திலும் ஷைத்தானுடைய தீண்டுதலுக்கும் அவனுடைய மனக்குழப்பத்திற்கும் ஆளாகிவிடக்கூடாது என்பதற்கான பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிம் போன்ற நபிமொழி கிரந்தங்களிலே அவர்கள் கூறிய நபிமொழிகள் பதிவாகி இருக்கிறது. ஹதீஸிலே வருகிறது, வீட்டிற்கு உள்ளே நீங்கள் செல்கிற போது கதவை அடைக்கிற போது பிஸ்மில்லா என்று கூறி கதவை அடையுங்கள். அப்படி அடைத்து விட்டால் ஷைத்தான் உங்களுடைய வீடுகளிலே நுழைவதை விட்டும் அவன் தடுக்கப்படுகிறான் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். ஹதீஸிலே பல்வேறு செய்திகள் வருகிறது. இரவிலே தூங்கச் செல்வதற்கு முன்னர் பிஸ்மில்லா என்று சொல்லி விளக்கை அணையுங்கள். அதே போன்று உணவு பாத்திரத்தை பிஸ்மில்லா என்று சொல்லி மூடி வையுங்கள். தண்ணீர் அருந்துகிற தோல் பாத்திரங்களை பிஸ்மில்லா என்று கூறி மூடி வையுங்கள். ஏனென்றால் பிஸ்மில்லா என்ற வார்த்தையை நாம் சொல்லிவிட்டால் ஷைத்தான்கள் அந்த உணவுகளிலே, அந்த நீரிலே, இன்ன பிற நம்முடைய வீடுகளிலே வர முடியாத ஒரு சூழ்நிலை அவனுக்கு ஏற்பட்டு அவன் தடுக்கப்படுகிறான் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானிடமிருந்து நாம் எப்படி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கான பல்வேறு வழிமுறைகளை போதித்திருக்கிறார்கள். முந்தைய காலங்களிலே இரவு நேரங்களில் எண்ணெயை ஊற்றி விளக்கு எரிக்கிற ஒரு பழக்கம் இருந்தது. அந்த விளக்கை அப்படியே எரிய விட்டுவிட்டு நீங்கள் தூங்கிவிட்டால் இரவு நேரங்களில் குடிசை வீடுகள் அல்லது வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்கள் தீ பற்றி எரிந்து அதன் மூலமாக ஆபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
எனவே அது போன்ற எண்ணெய் விளக்குகளை அழைத்து அணைத்துவிட்டு அவைகளை அடக்கிவிட்டு பிஸ்மில்லாஹ் என்று கூறி நீங்கள் உங்களுடைய வீட்டின் கதவை சாற்றிவிட்டு நீங்கள் தூங்கச் செல்லுங்கள் என்பன போன்ற செய்திகள் ஹதீஸ் நூல்களிலே பதிவாகியிருக்கிறது. எந்த வகையிலாவது ஷைத்தானுடைய தீண்டுதல் மனித சமுதாயத்திற்கு வந்தே விடக்கூடாது என்பதிலே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனமாக இருந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த நபிமொழிகள் முத்தாய்ப்பான படிப்பினையாக நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நடைமுறைகளை நமக்கு போதித்து தந்திருக்கிறார்களோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருவானா. சுப்ஹான.